நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி 27ம் ஆண்டு விழா கோலாகலம். திருநெல்வேலி திருமண்டல பேராயர் ரெவரண்ட் டாக்டர் ARGST Barnabas பங்கேற்பு. ஆலங்குளம் அருகே நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரி 27ம் ஆண்டு விழா கல்லூரி வளாகத்தில் ரேனியல் கலை அரங்கில் நடைபெற்றது. தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டல பேராயர் ரெவரண்ட் டாக்டர் ARGST Barnabas தலைமை தாங்கினார். திருமண்டல பெண்கள் ஐக்கிய சங்கம் தலைவி ஜாய் ஜெமிமா பர்னபாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். கல்வி விளையாட்டில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பேராயர் மற்றும் பெண்கள் ஐக்கிய சங்க தலைவி ஆகியோர் பரிசு வழங்கி பாராட்டினர். இந்த விழாவில் நல்லூர் சேகர தலைவர் அருட்திரு பிரே எஸ் ஜேம்ஸ் துவக்க ஜெபம் செய்தார். கல்லூரி சாப்ளைன் பேராசிரியர் சுரேஷ் சாலமோன் வேத பாடம் வாசித்தார். கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன் வரவேற்று சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தார். பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜெயச்சந்திரன், பாவூர்சத்திரம் சேகர தலைவர் அருட்திரு TJK Barnabas ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கல்லூரி முதல்வர் வில்சன் ஆண்டறிக்கை வாசித்தார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட அலுவலராக தேர்வு செய்யப்பட்ட கல்லூரி பேராசிரியர் ஜெசிகால், பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற கல்லூரி முன்னாள் இளங்கலை தமிழ்துறை மாணவி வைதேகி ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த விழாவில் பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் ஆண்ட்ரூஸ், நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை வசந்தி ஜான்சிராணி, தென்னிந்திய திருச்சபை செனட் உறுப்பினர்கள் சைரஸ், இளஞ்சி TS Daniel Rajammal கல்வியியல் கல்லூரி தாளாளர் ராஜ்குமார், முன்னாள் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் அமிர்தராஜ், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் ராஜசேகர், குணசீலி மற்றும் கல்லூரி துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழா ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் முனைவர் கரோலின் நன்றி கூறினார். பேராசிரியர் சாமுவேல் செல்வின் துரை விழா இணை ஒருங்கிணைப்பு பணிகளை செய்திருந்தார். பேராசிரியை அனிதா ஸ்வீட்லின், மாணவிகள் ஜெனிபா, பிரியதர்சினி ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர்.